நர்சரிக்கு திரும்பவும் கிளம்பியாச்சு. ரொம்ப நாளாக போகலை. திரும்பவும் வந்து ஃப்ரெண்டு கூப்பிட்டாங்கன்னு கூட துணைக்கு போனப்போ தான் கொஞ்சம் செடி வாங்கினேன். ரொம்ப செலக்டிவாக தான் இந்த தடவை நர்சரியில் வந்து கண்ணெல்லாம் வந்து எடுத்தேன். ஏன்னா நம்மள்ட்ட ஏற்கனவே நிறைய இருக்குது, அதனால் தேவையில்லாமல் வாங்கி நிறைய நிரப்ப வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதில் பார்த்திங்கன்னா அல்மண்டா இருக்குது, அப்புறம் பாரிஜாதம், பவளமல்லி, ரோஸ்மெரி, செம்பருத்தியில் ஒரு வித்தியாசமாக இருந்துச்சு, அது ஒன்று வாங்கிட்டோம். ஒரு துளசி இருந்துச்சு, சாப்பிட்டா விக்ஸ் மாதிரி இருந்துச்சு, அதெல்லாம் வாங்கிட்டு. இது இல்லாமல் கனகாம்பரம் வந்து ஒரு 2 செடியும், அப்புறம் என்னோடய ஃப்ரெண்டு வீட்டிலேருந்து அக்லோனிமாவும் அது பிளான்ட்டில் கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சு, அதுவும் வாடாமல்லியும் வாங்கிட்டு வந்துட்டேன். இப்போ எல்லாத்தையுமே வந்து வேறு வந்து தொட்டிகளில் வந்து மாற்றியாச்சு. எல்லாம் வந்து இப்போது நல்லா இருக்குது. தூதுவளையை வந்து வெளியில் வச்சுட்டோம், முள் நிறையா இருக்கிறதுனால வெளிப்பக்கம் வச்சுட்டோம். பாரிஜாதமும் பவளமல்லியும் 2 வச்சுருந்தேன் தொட்டியில், ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இறந்துருச்சு. ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினச்சேன், அதுவும் வாங்கியாச்சு. அதே மாதிரி ரோஸ்மேரியும் ஸ்ட்ராபெரியும் வாங்கியிருக்கோம். எப்படி வருதுன்னு பார்க்கலாம்.